Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, பார் கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். மகேந்திரா டிராக்டர் வித் அட்டாச்மெண்ட்டோட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மகேந்திராவுடைய 575 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 1999 மாடல் வண்டி. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. 4 டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 90% கண்டிஷன் வந்துருக்கும். ரியர் டயர் ஒரு 40% கண்டிஷன் வந்துருக்கும். ஓனர் 2 ஓனர் வண்டிங்க. வண்டியுடைய அட்ரஸ் வந்து பொள்ளாச்சி அட்ரஸ் வண்டி தாங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. நல்ல தெளிவான ரன்னிங் கண்டிஷன் உள்ள வண்டி தான். இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வர்சா கம்பெனி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டரும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது கூடவே ஒரு 5 ஒத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு 9 ஒத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் கலப்பை அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அது கூடவே ஒரு பார்ப்போடும் கலப்பை அதுவும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க. இது எல்லாமே நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ளதாங்க. இந்த மகேந்திராவுடைய 575 DI வண்டி 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, பார் கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் சின்னக்காம்பாளையம் பிரிவு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரா டிராக்டர் வித் அட்டாச்மெண்ட்டோட செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.